அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கிங்லாம் இருக்கும். எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு தான் டியூட்டி வந்திருக்கோம். ஸோ மதரசா முடிச்சுட்டு அப்புறம் டேரெக்டாக ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஹோட்டலுக்கு வந்தாலே நமக்கு எப்போதுமே மேடம் சாப்பாடு வாங்கி தந்துடுவாங்க. ஸோ அவங்க மேடம் ஃப்ரெண்டு எல்லாருமே வந்திருக்காங்க. மேக்ஸிமம் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஃபலாஃபல் ஃபத்தாயிரம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2-3 தடவை வந்து சாப்பாடு வாங்கி தந்திருக்காங்க. ஸோ சாப்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதும் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ சம்டைம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசை பொறுத்து வாங்கி தருவாங்க. இன்றைக்கி வாங்கி தராங்கன்னு தெரில. ஸோ ஹோட்டலில் கூப்பிட்டா போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே தான் பார்க் பண்ணியிருக்கேன். ஹோட்டல் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் தெரியுது பாருங்கள், எல்லோ கலர், அதுதான் ஹோட்டலு. ஸோ அங்கே பார்க்கிங் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ பார்க்கிங் கிடச்சிது. ஸோ அங்கே தான் பார்க் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரீ பார்க்கிங்கான்னு தெரியலை. ஸோ இப்போது நோ பார்க்கிங் போர்டு வேறு வச்சுருக்காங்க. இப்போ எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வேறு இடத்துல போய் பார்க் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் மேடம் சாப்பிட கூப்பிட்டா போய் சாப்பிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் வண்டியை பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நோ பார்க்கிங் போர்டு வேறு வச்சுருக்காங்க. சரி, வண்டி எடுத்துகிட்டு நம்ம எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு வந்தாலே ஒரு பள்ளி இருக்குது. ஸோ அதுக்கு வெளியே தான் நான் வண்டியை பார்க் பண்ணுவேன். அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு நேராக பள்ளிக்கு போய்கிட்டு இருக்கேன். காலைல பார்த்தீங்கன்னா எந்த சாப்பாடுமே சாப்பிடல. அப்படியே காலைல ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே டியூட்டி வந்தாச்சு. மதரசா முடிச்சுட்டு எப்போதும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும். அந்த ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட் எதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு திரும்ப டியூட்டிக்கு வந்துடுவேன். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த டைமும் இல்லை. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா மதரசா முடிஞ்சது. அப்புறம் அவங்க நேராக அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க மேடம். அங்கே போயிட்டு அவங்க ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுட்டு நேராக ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க. ஹோட்டலில் இறக்கி விட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று மட்டும் லைட்டாக சாரல் மழை அடிச்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த மழையுமே இல்லை. கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வெயில் இல்லை, பட் ஆனால் மழை பெய்யலை. பட் மழை பெஞ்சா இங்கே என்ன பிரச்சனைனா, மழை பெஞ்சுன்னா வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்ணு காற்று அடிக்கும். அந்த மண்ணு காற்றோடு சேர்ந்து லைட்டாக மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா இதாயிரும் நமக்கு. மண்ணு காற்றோடு சேர்ந்து மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மண்ணாயிரும் நிறையா. அப்போ நம்ம டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கழுகுறதுக்கு. இங்கே வந்துட்டோம் பள்ளி பக்கத்தில். இந்த பள்ளியில் தான் வண்டியை பார்க் பண்ண போகிறோம். இங்கே எப்போதுமே பார்க்கிங் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பள்ளி திறக்கிறது பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லிட்டு தான் திறப்பாங்க. இப்போ கொரோனாக்கு அப்புறம் அப்படியே மாறி போச்சு. கொரோனாக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பள்ளி ஓப்பன்லாம் இருக்கும் 24 ஹவர்ஸில். ஸோ கிட்டத்தட்ட நம்ம டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஆக போகுது. 6 மணிக்கு கிளம்புனது மணி பார்த்தீங்கன்னா 10 ஆகுது. பசி வேறு பயங்கரமாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், மேப்பில் போயிட்டு ஏதாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னா கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் இல்லை 8 கிலோமீட்டர் தாண்டி இருக்கேன். ஏன்னா 8 கிலோமீட்டர் தாண்டி போனால் எனக்கு கால் வந்துடும். ஏன்னா இங்கே டிராஃபிக் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பின்ன திரும்பி வரையில் நம்ம மாட்டிக்கிடுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஏதாவது சூப்பர் மார்க்கெட் இருக்கான்னு பார்த்துட்டு ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ஏதாவது கேக்கு அல்லது ஜூஸ் ஏதாவது வாங்கி குடிச்சிட்டு வரலான்னு சொல்லி கிளம்புறேன். ஸோ அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு 2 ரியால் ஆகும், அவ்வளோதான். ஒரு கேக்கு 1.50 வரும், அப்புறம் ஒரு ஜூஸ் ஒரு 1.50 வரும், 3 ரியால். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா இருந்துச்சுன்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் ரூமுக்கு போக தட்டியும் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அப்புறம் பசிக்காது. ஏன்னா காலையிலே கிளம்பி வந்தனால ஒரு டீ கூட குடிக்கல. அதனால இன்னைக்கு என்ன தெரியல, பசி ரொம்ப இருக்குது. பக்கத்தில் எங்கேயாவது இருக்குன்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம் சூப்பர் மார்க்கெட் இருக்கான்னு. இந்த ஏரியா சூப்பராக இருக்குது, மரம்லாம் இருக்குது நிறைய இந்த ஏரியாவில். ஒரு சில ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ பாருங்க, எல்லா வீட்டு முன்னாடியும் பெரிய பெரிய மரம் வச்சுருக்காங்க. இந்த லாஸ்ட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் சூப்பர் மார்க்கெட்டு, பார்க்கலாமே. ஸோ காலை சாப்பாடுக்கு மத்தியானம் ஆமாம் ரூமில் போயிட்டு எல்லா திங்ஸுமே இருக்க ரெடி பண்ணிடலாம். பட் இப்போ இங்கே எதுவுமே கிடைக்கல. எப்படியும் குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரமாக ஆயிரும். சரி, அதை தட்டி நம்ம பசியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளா பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு வந்துடலாம். சம்டைம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் இருக்கும், அதுக்கப்புறம் அங்கே கேக் இருக்கும், அதுக்கப்புறம் அங்கேயே சாண்ட்விச் இருக்கும், எல்லாமே இருக்கும் சூப்பர் மார்க்கெட்டில். போயிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் ரூமுக்கு எத்தனை மணிக்கு போவாங்கன்னு தெரில. ஏன்னா 6 மணிக்கே வந்தது, சம்டைம் 12 மணி ஆயிடலாம். இப்போ 12 மணி ஆயிடுச்சுன்னா டேரெக்டாக மதர்சாவுக்கு போயிடுவாங்க, ரூமுக்கு போக மாட்டாங்க. இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா மேடம் கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி உனக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் வேணாம் நான் சொல்ல முடியும், வேணும்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த அப்போ அக்கில் அப்படின்னாங்க, உனக்கு சாப்பாடு எதுவும் வேணுமானா? ஆமாம் வேணும்னே. அப்போ சொன்னாங்க வேணா போயிட்டு பார்சல் வாங்கிட்டு போய் வண்டியில் வச்சு சாப்பிடுன்ட்டாங்க. சரி, இதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நேராக திரும்பவும் வண்டி கிளம்பிட்டேன். ஸோ இங்கே காலை சாப்பாடு பார்த்தீங்கன்னா, காலை சாப்பாடுக்கு இங்கே வந்து ஃபுத்தூர்னு சொல்லுவாங்க. ஃபுத்தூர்னா காலை சாப்பாடு. அப்புறம் மத்தியான சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா கதான்னு சொல்லுவாங்க. கதானா மத்தியான சாப்பாடு. நைட்டு சாப்பாடுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா அசான்னு சொல்லுவாங்க. அசானா நைட் சாப்பாடு. இப்போ நம்ம வந்து ஃபுத்தூர் தான் சாப்பிட போகிறோம், காலை சாப்பாடு. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கே கிளம்பிட்டேன். போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு நேராக பள்ளிக்கு வந்துடணும். இல்லை பள்ளிக்கு வெளியே வந்து சாப்பிட வேண்டியதான். வண்டியில் தண்ணிலாம் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு மட்டும் கிடைச்சா போதும், வேறு ஒன்றுமே வேணாம். ஹோட்டல் பக்கம்தான், ஹோட்டல் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். இன்னைக்கு டியூட்டி வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெஷலாக சாப்பாடு கிடச்சிருக்கு. மேடம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா காலையிலே வந்துட்டேன், மதரசாலேருந்து நேராக வீட்டுக்கு போகல, அப்படியே டியூட்டி தான் வந்திருக்கேன். சாப்பாடு வாங்கி தந்துட்டாங்க. ஸோ வண்டியில் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். என்ன சாப்பாடுன்னு தெரில. வண்டிக்கு வந்துட்டோம். ஸோ வண்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு சாப்பாடை சாப்பிடணும். காலையில் சீக்கிரமாகவே டியூட்டி வந்தனால இந்த மாதிரி நமக்கு சாப்பாடு கிடச்சிருச்சு. அப்பப்போ கிடைக்கும், கிடைக்கிற டயத்தில் நம்ம ஹாப்பியாக எடுத்துக்கணும், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். ஸோ இதுதான் அன்னைக்கு மேடம் வாங்கி வந்திருக்க சாப்பாடு. பார்த்தாலே பெருசாக இருக்குது, என்ன சாப்பாடுன்னு தெரில. ஓப்பன் பண்ணிடுமா? எஸ், ஃபலாஃபல் ஃபத்தாயார் தான். இன்றைக்கி செம்ம சாப்பாடு இருக்குது. அப்போ வண்டியில் இப்போ பார்த்தீங்கன்னா 28 ரியால், நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 ரூவா வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், வாங்கி தந்துட்டாங்க. இப்போ அப்படியே வண்டியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு டியூட்டி கிளம்ப வேண்டியதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடை வாங்கிட்டு வந்து வண்டியிலே சாப்பிட்டாச்சு. நமக்கு என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா ஃபலாஃபல் ஃபத்தாயார்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இங்கே ஃபலாஃபல் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே ஃபத்தாயார் மேக் பண்ணியிருந்தாங்க. அப்போ மேலே சலாட்லாம் போட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மயோனஸு எல்லாம் போட்டு, மயோனஸ் போடல சாரி, மயோனஸ்க்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, வெள்ளை கடலை, அதை வந்து அரைச்சி இது பண்ணி வச்சுருப்பாங்க. அது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தி கூட அது. ஸோ அது தந்திருந்தாங்க. ஸோ அதை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு வண்டியில் தண்ணி இருந்துச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போது சாப்பாடு கிடச்சிருச்சு. எவ்வளோ மணி நேரம்னாலும் வெயிட் பண்ணலாம். இப்போ காலைல சாப்பிட்டோன்னா சாயங்காலம் வரைக்கும்னாலும் வெயிட் பண்ணலாம், இல்லை காலைல சாப்பாடே போதும். ஸோ எந்த இடத்துக்கு போனாலும் வெயிட்டிங் பிரச்சனை இல்லை, பட் சாப்பாடு தான் பிரச்சனை. சம்டைம் இந்த மாதிரி வாங்கி தந்துடுவாங்க, சம்டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா சாப்பாடை எதிர்பார்த்துருக்கக்கூடாது. அவங்க வாங்கி தந்தால் சாப்பிட்ணும், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். மேடம் பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நேராக பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போயிடலாம். இப்போ டேரெக்டாக வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வேறு எங்கேயா மாலுக்கு போகிறாங்களான்னு தெரில. ஏன்னா கரெக்டாக 12, 12:30க்கு பார்த்தீங்கன்னா மதரசா முடிஞ்சிடும். ஸோ அதனால் வீட்டுக்கு போக வாய்ப்பு அதிகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு ரைட் சைடில் எண்டில் இருக்குது. கரெக்டாக ஒரு 600 மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹோட்டலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இல்லை, ஆனால் வெயிலும் அடிக்குது. இந்த பள்ளிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல நிழலாக இருந்துச்சு, அதனால தான் பள்ளியில் பார்க் பண்ணியிருந்தேன். ஸோ வீட்டுக்கு போனால் நல்லது, போயிட்டு சமைச்சிட்டு மதியானம் சாப்பாடுக்கு ரெடி பண்ணலாம். ஸோ அப்படி வீட்டுக்கு போகலன்னா நேராக மதரசாவுக்கு போனாலும் போயிடுவாங்க. ஹோட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இதுதான் ஹோட்டலு. ரைட் சைடில் இருக்கிறது பாருங்கள், எல்லோ கலர். ஸோ இதுதான் ஹோட்டலு. வந்துட்டோம். மேடத்தை கூப்பிட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அடுத்து நான் கூட வீட்டுக்கு தான் போகிறாங்கன்னு நினச்சேன். பட் நேராக பார்த்தீங்கன்னா கிளம்பி ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் அந்த காஃபி ஷாப்பு. அங்கே இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா பார்க் பண்ண போய்கிட்டு இருக்கேன். ஸோ இது ரைட் சைடில் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா வலீத் பார்க்கிங் சொல்லுவாங்க. வலீத் பார்க்கிங்னா நம்ம பைசா கொடுத்து அந்த டோர் முன்னாடியே பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பைசா பே பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஃப்ரீ பார்க்கிங் தான் பார்க் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே காஃபி ஷாப் தான். தெரியுது எல்லாமே ரைட் சைடில் தெரியுது எல்லாமே காஃபி ஷாப் தான். இதை இறக்கிட்டு ஃப்ரீ பார்க்கிங் நேராக இருக்கும், அங்கே போய் தான் வண்டியை பார்க் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது, இங்கேயே போட்டுடலாம் வண்டியை. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கிங் கிடைச்சிது, வண்டியை பார்க் பண்ணியாச்சு. ஸோ இந்த வண்டியை பார்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வண்டி வந்து ரொம்ப நீளமான வண்டி, நான் ஓட்டுறது வந்து GMC. So அதனால பார்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம். இப்போ கேமரா இருக்குது வண்டியில் பேக்கில், ஸோ அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் இந்த வண்டியை பார்க் பண்ண. ஏன்னா பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நார்மலான குட்டி குட்டி பார்க்கிங்காக தான் இருக்குது. சின்ன வண்டிலாம் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பெரிய வண்டிலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும் பார்க் பண்ண.